வணக்கம். இந்த 2025 நம்ம ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிறையா பெரிய படங்கள் நம்மளுக்கு ஏமாற்றத்தை கொடுத்ததா தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நமக்கு ரொம்ப ஏமாற்றங்கள் அளித்து ரொம்ப ஒஸ்ட்டாக நமக்கு பெரிய அளவில் டிசப்பாயிண்ட் பண்ண சில படங்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி, அஜித் குமார் நடித்து மகிழ் திருமேனி இயக்கத்தில் ரிலீஸ் ஆன விடாமுயற்சி. இந்த படம் மகிழ் திருமேனிகிட்டேருந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படியாவது படம் சூப்பராக இருக்கும், அவரோட ப்ரீவியஸ் படம்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஸோ அதனால் இந்த படமும் அந்தளவுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டில் இருந்தது. அது அஜித் இருக்கார் அப்படிங்கிறதுனால. பட் ஆனால் இந்த படத்தில் அஜித், அர்ஜுன் இத்தனை பேர் இருந்தும் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்க முடியல. படம் நமக்கு பார்த்தப்ப ஒரு பெரிய டிசப்பாயிண்ட்டாக தான் ஆடியன்ஸ்க்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு டிசப்பாயிண்ட்டை தான் இந்த படம் கொடுத்துச்சு. அதே மாதிரி இந்த வருஷத்தில் தனுஷ் வந்து நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்காருன்னு சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, லைனாக குபேரா அப்படிங்கிற ஒரு படத்தில் சரி தனுஷ் இருக்கார், நாகார்ஜுன் இருக்கார், ஸோ அதனால் படம் கண்டிப்பாக ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல படம் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. அர்ஜுன் அப்படின்னாவே நம்ம தோலா அது இதுன்னு நம்ம பார்த்தனால நாகார்ஜுன்ட்டு நிறையா எக்ஸ்பெக்ட் பண்ணது, தனுஷ்கிட்டையும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல நமக்கு டிசப்பாயிண்ட் தான் கிடச்சிச்சு. ஸோ இந்த படத்தையும் நம்ம டிசப்பாயிண்டில் இருக்க லிஸ்ட்டில் குபேராவையும் சொல்லணும். அடுத்து தனுஷ் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன இட்லி கடை, இந்த படமும் நமக்கு பெரிய டிசப்பாயிண்ட் கொடுத்துச்சு. சரி தனுஷ், ராஜ்கிரண் அவங்களோட கூட்டணி, ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கும். போன ராயன் படம் அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தார், பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ அவரோட இயக்கத்தில் அடுத்து மறுபடியும் கண்டினியூஸாக ஒரு படம் வருது, படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்த இடத்துல படத்தோட கதைக்களமாக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும் ரொம்பவே வீக்காக பழைய காலத்தில் எடுக்கிறேன்ற மாதிரி இருந்தும் ஒன்றும் நமக்கு பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கல. தனுஷ், அருண் விஜய், ராஜ்கிரண் இப்படி இத்தனை கேஸ்ட் ரோல் இருந்தும் இந்த படம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு திருப்தியை கொடுக்கல. இந்த படமும் இந்த வருஷத்தில் நமக்கு ஒரு பெரிய டிசப்பாயிண்ட்டை தான் கொடுத்துச்சு. அதே மாதிரி தனுஷ் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன நீல், நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படின்னு சொல்லி அந்த படமும் தனுஷோட இயக்கத்தில் வந்திருக்கு அப்படின்னாலும் நம்ம ராயன் பார்த்துட்டு தனுஷை இந்த மாதிரி வேறு வேறு கான்செப்டில் கொண்டு வந்தாலும் நமக்கு அது எடுபடாமல் போயிடுச்சு. அது நம்ம மனசில் எதுவுமே பெருசாக நிற்கலை. ஸோ அதனால் தனுஷ் இந்த வருஷம் நம்மளை ரொம்பவே ஏமாற்றிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி பிரபு சாலமன் எடுத்த கும்கி 2, நம்ம எல்லாருமே கும்கி 1 ரொம்ப ரசித்து பார்த்து நல்ல பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ இவர் வந்து அந்த கும்கி 1 அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பீஸை அப்படியே விட்டுருக்கலாம். மறுபடியும் கும்கி 2 அப்படிங்கிற பேரில் பண்ணி அதை தேவையில்லாமல் சொதப்பல் பண்ணி வச்சுருக்க மாதிரி தான் படத்தில் பிரபு சாலமன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த கும்கி 2 அப்படிங்கிற அந்த பேருக்காகவே போய் படம் பார்க்குற மாதிரி இருந்த இடத்துல நமக்கு டிசப்பாயிண்ட் தான் கிடச்சிச்சு. படத்தில் எதுவுமே பொருந்தலை, நிற்கலை அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. இவர் இப்படி ஒரு கும்கி 2 அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தார் அப்படின்னு நிறையா விமர்சனத்துக்கு நம்மளுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் கொடுக்குற அளவுக்கு இந்த படம் அந்த வருஷம் அமைஞ்சிருச்சு.
அதே மாதிரி சந்தானம் அப்படின்னாவே இந்த வருஷம் ரிலீஸ் ஆன மதகத ராஜாவில் நம்ம பார்த்துருக்க சந்தானம் எப்படி, அதவே இப்போ நடிக்கிறேன்னு சொல்லி அவர் ஹீரோவாக மாறினதுக்கப்புறம் அவர் வந்து இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு படம் பண்ணி அந்த டிடி நல்ல ஒரு படமாக அமைஞ்சிச்சு, நல்லாவும் போச்சு, நல்ல பெரிய ஹிட்டாச்சு. அதே மாதிரி டிடி நெக்ஸ்ட் லெவல்னு சொல்லி எந்த இடத்துலையுமே காமெடி சிரிப்பு வராத அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சு டிடி மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து போன இடத்துல டிடி நெக்ஸ்ட் லெவல் நம்மளை ரொம்பவே டிசப்பாயிண்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் இதோட உண்மை. அதே மாதிரி கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் ரிலீஸ் ஆன ரெட்ரோ, இந்த படம் சூர்யா நடித்து கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்னோடனே ஒரு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஏற்கனவே லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன கங்குவா படத்தில் சூர்யா மேலே அந்த எக்ஸ்பெக்ட் ரொம்ப குறைஞ்சிருக்கும் போது ரெட்ரோ மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை கண்டிப்பாக சூர்யா பூர்த்தி செஞ்சுருப்பார், கார்த்திக் சுப்புராஜ் பூர்த்தி செய்வார்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் ரெட்ரோ படம் அந்தளவுக்கு நம்மளை பூர்த்தி செய்யலைன்னு தான் சொல்லணும். ஒரு கங்குவாக்கு அடுத்து சூர்யா நமக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயிண்டத்தை தான் கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் ரெட்ரோ படத்துலேயும் நடந்துச்சு. அதே மாதிரி பாலாவோட இயக்கத்தில் வந்த வணங்கான் அப்படிங்கிற படமும் டிசப்பாயிண்ட் தான். பாலா அப்படின்னாவே அவர் வேறு மாதிரி ஸ்டோரி டெல்லிங் சொல்லுவார், அவரோட கான்செப்டே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து தான். அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் படம் ஒரே மாதிரியே எப்போவும் நம்ம பார்த்து பழகின அதே கதைக்களம், அதே மாதிரி ஒரு ஹீரோவோட தோற்றங்கள் எல்லாமே வந்து நமக்கு திரும்ப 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 ஒரே ரொட்டீனான விஷயங்களவே பாலா கொடுத்துக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற எண்ணங்களை கொண்டு வந்து நமக்கு ரொம்ப சலிப்பு தட்ட வச்சு இந்த படமும் இந்த வருஷத்தில் நமக்கு ஒரு பெரிய டிசப்பாயிண்ட் கொடுத்த படமாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் ரிலீஸ் ஆன காந்தா, துல்கர் சல்மான் நடிப்பில் லக்கி பாஸ்கர் பார்த்துட்டு அடுத்தது காந்தா அப்படிங்கிற ஒரு பயோகிராஃபி படம் வருது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே அது ஒரு தியாகராஜ பாகவதரோட கதையாக தான் இருக்குன்னு எக்ஸெப்ட் பண்ணிட்டு போன இடத்துல நமக்கு அந்த டிசப்பாயிண்ட் தான் கிடச்சிச்சு. அங்கே நம்ம போனது ஒன்று, ஆனால் அவங்க காமிச்சிருக்கிறது வேறு ஒன்று அப்படிங்கும்போதே ஆடியன்ஸ் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறமும் மறுபடியும் மறுபடியும் ஒரே மாதிரி அந்த பழைய காலம் அப்படிங்கிறத நிறையா விஷயங்கள் நிறைய உள்ள இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல வந்தும் எந்த இடத்துலையுமே அது ரொம்ப கேட்சிங்காக இல்லாததுனால இந்த படமும் நம்ம எதிர்பார்ப்பில் இருந்து நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ண படத்தில் இதையும் நம்ம லிஸ்ட்டில் வச்சுருக்கோம். கமலும் ரஜினியும் போட்டி போட்டு நல்ல நல்ல படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னமோ தெரியல, இந்த 2025 ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டி போட்டு ரெண்டு பேருமே ஆடியன்ஸை டிசப்பாயிண்ட் பண்ணணும், மொக்க படங்களாக கொடுக்கணும்னு முடிவெடுத்து பண்ணாங்களா என்னென்னு தெரியல. இந்த வருஷம் அப்படி தான் அமைஞ்சிருக்குது. கூலி நிறையா heroes, Lokesh Kanagaraj direction, Rajini sir, Upendra, Nagarjun, Aamir Khan இப்படின்னு சொல்லி நிறையா ஸ்டார் கேட்ஸ் இருந்தும் நமக்கு அந்தளவுக்கு படத்தை ப்ரெசென்ட் பண்ணலை. படம் வந்து நமக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் தான் அமைஞ்சிச்சு. இந்த படத்தில் பேசிக் ஸ்டோரியிலேயே பிரச்சனை இருந்தனால படம் நமக்கு உட்காரலை. அதே மாதிரி ஒரு கேமியோ ரோல் பண்ண எந்த ரோல்ஸுமே நமக்கு மனசில் நிற்கலை, பொருந்தலை. இந்த வருஷம் ரிலீஸ் ஆன கூலி நமக்கு பெரிய டிசப்பாயிண்ட் தான் கொடுத்துச்சு.
அதே மாதிரி கமலும் இவருக்கு ஈக்குவலாக போட்டி போட்டுக்கிட்டு தக் லைஃப் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்த நாயகன் படம் இன்ன வரைக்கும் ஒரு மாஸ்டர் பீஸாக இருக்குது. ஸோ மறுபடியும் மணிரத்னம் கமல் கூட்டணி இத்தனை வருஷங்கள் கழித்து ஒரு கூட்டணி சேர்ந்துருக்காங்க. ஸோ படம் எப்படி இருக்குமோ அப்படின்னு நம்மளோட ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண வச்சுச்சு. படத்தில் வேறு கமல், மணிரத்னம் ப்ளஸ் சிம்பு இப்படின்னு நிறையா ஸ்டார்ஸ் இருக்க படம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணலை. நாயகன் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு போன இடத்துல எதுக்காக கமலும் மணிரத்னமும் சேர்ந்து திரும்பி இத்தனை வருஷம் கழித்து இப்படி ஒரு கான்செப்ட் இப்படி ஒரு கதையில் பண்ணினாங்கன்னு தெரியல. ஸோ இந்த படமும் நமக்கு இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆன டிசப்பாயிண்ட் மூவிஸில் இதுவும் நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இப்படி இந்த வருஷத்துலேயே நிறையா பெரிய பெரிய ஹீரோஸோட படங்களே நமக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் கொடுத்துருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இயர் 26லையாவது நம்மளோட பெரிய பெரிய ஹீரோஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன படங்களாக இருக்கட்டும், எல்லாமே நல்லபடியாக பெரிய ஹிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.